நவிலாமலே. ஏய்! வாவாயன கடினவர
இங்கே நல்லா யானை தெரியும்.
கஞ்சன கஞ்சன கலக்கி மன நெஞ்சமும் அஞ்சித கன
கட்டி விடுறதுக்கா? நான் கட்டி விட்றேன் பாப்பா.
டேய், தேவாவன சதமாண்டில நாவாய் வர நவிலாமலே காவாயன கடினம் செய்ய கஞ்சன கலக்கி மனம் நெஞ்சமும் அஞ்சிடன.
ஓ ஏய் செய்யே சிரிக்காதீங்க, பயமா இருக்குதுங்க. ஆமாங்க
தேவ வருஷத்துல 100 வருஷம் தவம் பண்ணுகிறேன்.
ஆமாங்க,
ஏண்டா? ஓ, காலைல காவு கொடுத்துடலாம்டா.
வயது வண்டி போச்சான். அது கூட்டோடு.
எப்படி 2 கிலோ வரும் போல. ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான் அது. ஆ காலைல அந்த இது பண்ணும்போது விஸ்வரூப பாடங்கள்லாம் காவு கொடுத்து தான் ஆகணும். என்ன இருடி ராஜா போரு. டேய், ஏன் வரல?
தேவர்கள் எல்லாம் ஆமாங்க, தேவர்கள் எல்லாம் பொறுமையா போங்க அப்படின்னு சொன்னதால்
100 வருஷம் ஏன்டா வரல? போன்னு சொன்னாங்களா வேணான்னு சொன்னாங்களா?
வானான்னு சொன்னாங்க.
பெருமையே கேங்களா? நான் யாரு?
யாருங்க?
அட நிலையே நினையாமலே கலவை கறி வரது தன்னையே. பலமதை பார்த்திடுவோ என அறிவாகவே பரிவாகிய இரண்மத்திர துரமாகவ வாசார்க்கும் நிலையான தெய்வம் நான் தானே.
ஆமாங்க.
நான் இனிமேல் உட்காந்து நான் டேய் கொடை பிடி எனக்கு. இதோ, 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 இதோ. நல்லுறா ஏறு, நான் 5 நிமிஷம் ஆகுமா? ஆ
எங்கிட்ட இருங்க, ஏங்க அவசரப்படுறீங்க?
ம். வானுலகம் மன்னவனை பிடித்தடித்தேன். டேய், எங்கடா காவலு?
ஓ
மாமா ஆறுமுக மாமா, இப்படியா நான் சொல்றத அப்படியே சொல்றியா?
சொல்லுங்க சொல்லுங்க அஜமா, சொல்லுங்க.
வானுலகு மன்னவனை பிடித்தடித்து.
வானுலக மன்னவனை புடிக்கடித்து
எல்லாம் என் தலையெழுத்தா? ஆ?
எனக்கு திக்குனா
நான் செஞ்ச பாவமா என்னன்னு தெரியலடா. டேய், ஏன்டா என் மானத்தை வாங்குற? ஏ ரேணு சார், ரேணு, ரேணு தம்பி, ரேணு பந்தத்தில் இருக்கிறாரா? என்ன பந்தம் இப்போ? என்ன பண்ணுங்கிறாரு உள்ள அவரு?
வணக்கம் மகாராஜா.
வாப்பா, முன்ன வாப்பா.
வந்து விட்டேன்.
சொல்றது அப்படியே சொல்றியா?
ஆகட்டும்.
வானுலகு மன்னவனை பிடித்தடித்து.
வானுலக மன்னவனை புடுக்கடித்து.
எப்படி புடியோ?
ஆ, வந்த வழிதான் போவேன் காலைல.
அந்த வேகம் எப்பா, நீ எப்படி தூக்கி மூடுமோ?
அது நாலு பேரை விட்டு போவோம்.
நீ எப்படி வாருவாங்களோ, தூக்கி போய் வைப்பாங்களோ?
ஒரு நாளைக்கு போய் சேர வேண்டியதுதான். பிறப்புனா இறப்பு நிச்சயம்.
எப்பா, என்ன யாத்த பாட்டுக்கு எதிர்பார்த்து?
ஆமா, என்ன பாருங்க.
சாபாஷ்.
ம்.
எது எப்படியோ இந்த காட்சி வந்த உனக்கு முண்டாந்து நல்லா சரியா செஞ்ச போயிட்டு வா.
ஆகட்டும் மகாராஜா, வருகிறேன்.
தலைவரே, உனக்கு தான் இப்ப நான் சொல்லிங்கிட்டேன்.
ஆ, சொல்லுங்க. ஆ, ஆ.
என்ன? வானுலகம் என்னோட பிடித்தடித்து.
வானுலக மன்னவர்.
சொல்ற வேலையை மட்டும் செய். வாய் உளறும்படி அலற சிறையில் வைத்தேன். தேன் உலவும் மலரின் வாய் செழிக்க எழில் கொடை பிடிக்க செய்தேன். வானுலவு தடி கொண்டு யாவை செய்ய குபேரன் முதல் நடுநடுங்க சந்திரன். யாராரு?
குபேரன் முதல் சந்திரன் வரை.
வானுலவு.
ஆ, ஆ.
வானுன்னா
சூரியங்க.
எங்கெங்க உலாவுறானோ?
ஆ, ஆ.
வானுலவு 14 உலகுக்கு கங்கையப்பல் எங்கு நிறை தெய்வனானே.
உலகெங்கும்
எல்லாம் இரண்டு சொல்லு சொல்லு.
இரண்யாய நமகே, இரண்யாய நமகே, இரண்யாய நமகே, இரண்யாய நமகே, இரண்யாய நமகே.
கொள்ள கரம்பரியால் ஒரு பரிகாரம்.
எல்லோரும் வாழ்த்துறாங்க.
கொடை கவிய பிடிக்கணும், திட்டமா பிடிக்கணும்.
ம். சரிங்க.
என்ன கவி இல்ல, கவியே.
கவியே.
அடைய கொடிர தெய்வம் ஆடு அப்படி கொண்டாடு. கொடிர தெய்வம் எனக்கு இணை யாரும் இல்லை. அட சங்கையில் அமரே, அட சங்கையில் அமரே, அட முன்னுட கை கொண்டு போத சர்வ சத்தன தீசன்றத ஆட்டம் புத்துக்கடை வழிவிடில் தத்தி சோபன உலகில்
நமக.
எனக்கு யாருமே இணைக்கிறாங்களா?
யாருமே கிடையாதுங்க.
புத்திக்கின வலுவினில் யாரும் என தத்தித்தோம் என உலகினில் யாரு?
வேதங்க.
அருகில் வட்ட
வந்தங்க.
இந்த வேதங்க குடைமே, இந்த வேதங்க குடைமே மர விரித்த தருகே அட பூதள மீதில் போதனைக்கு போட்டியான கொடி ஏற்றி படுகிற புத்தமே பல விஜயத்திரிடை தீர தலைவிடி ஒரு பலவ தலைப்புட சிறந்திட
இரண்யாய நமகே. இரண்யாய.
இப்பூதளம் மீதினித போதனை அவருக்கு போற்றியான பணி தேற்றி பணிந்திட புஜமே பல விஜயத்திரு தீரன் தெளிவினை உயர்ந்திட பலவ களிப்புடன் சிறந்திடம்.
ஆமாங்க.
அட யாவர்க்கு யானினே மேலே, அட யாவர்க்கு யானினே, அட யார் எதிர்பார்வது, யார் எதிர்பார்வது? தரக்கூடிய தந்தை மாயன் தமிழ் செல்வர் கதியற்றன கதியற்றன திதி செய்திட விதி தந்தன மத தத்து கலவக்கரை தெரியுமா?
இரண்யாய நமகே. எல்லாரும் வாத்தினே இருக்காங்க.
சொல்லு, சொல்றாங்களா?
சொல்லினே இருக்காங்க.
ஆ.
இரண்யாய நமகே. இரண்யாய நமகே.
பெட்டியார் வாங்க மாட்டாரு, பெட்டியார் சொல்ல மாட்டாரு.
ஆ ஏன் சொல்லுவாரு?
இல்ல.
சொல்றாரு அண்ணா. இரண்யாய நமகே, இரண்யாய நமகே.
பிரம்மதேவா,
சொல்லுங்கள் இரண்யா.
இது 9 நவகிரகங்கள் எப்படி கவுந்து ஒண்ணு முகத்தை ஒண்ணு பார்க்க மாட்டுது?
ஏ,
இதுதான் எனக்கு படிக்கட்டா இருக்குது.
மகாராஜா. ஏ,
என் முகத்தை பார்த்தாலோ என்னுடைய பெருமை தெரியும்.
ஆமாம்.
எல்லாம் ஒண்ணு மாதிரி ஏன் பார்க்க மாட்டேது? ஒரே பார்வையா?
ஏன் ஒருவர் ஒருவர் முகத்தை பார்த்தால் இந்த உலகமே அழிந்து விடுமே.
ஏன்? ம் ஆ, அது எல்லாம் திருப்பி போடாது.
ஆமாங்க.
வயிற்று மேல மெர்ச்சின்னு வந்து தான் நான் சிம்மாசனத்துல உட்காரணும்.
அப்படியே ஆகட்டுங்க, திருப்பி போட்டுடுறேங்க.
எல்லாம் என் முகத்தை பார்க்கணும்.
ஆ, பார்க்கணும்.
கதிரவன், மதி, புதன், குரு, நவ கிரகங்களும் என் முகத்தை பார்க்கணும்.
ஏ, உங்க முகத்தை பார்க்கணும், அப்படியே பார்ப்பாங்க.
திருப்பி போடு, பிச்சு போடும் பிச்சு.
ஆ, திருப்பி திருப்பி. இரண்டாய நமகே, இரண்டாய நமகே, இரண்டாய நமகே, இரண்டாய நமகே. எல்லாரும் சொல்றாங்க.
நீ சொன்னா போதுமா?
ஆ,
நம்ம நாட்டில் இருக்கிறவங்க சொன்னா போதுமா?
ஆ.
மேலேருந்து திருலோகத்தில் இருக்கிறவங்களாம் சொல்லணும்.
ஓ, எல்லாரும் சொல்ல வேண்டுமா?
ஆ, அட திருபுவன அதிபதியனே,
அப்படி ஆகட்டுங்க. அதிபதியனே,
அட திருபுவன அதிபதியனே,
அதிபதியனே,
தேவமனு பாவனானே,
பாபா நானே.
திட்டமுடைய திட்டமுடைய தடமகுட முடியரசர் கிட்டுகிட்டன கடல் படசு படி உலகில் மடமுடிவர் விட்ட விட்டன தாண்டதிர வான் உலகம் மாநில பாதாளச்சர் பொறுமைச்சர் தாவ திருபுவன அதிபதியனே.
இரண்டாய நமகே.
திருபுவனத்தில் சொல்லணும்.
ஆமாங்க, எல்லாரும் சொல்றாங்க.
மேல கீழ மத்தியமம்.
ஆமா.
திடமுடைய தடமகுட முடியரசர் கிடுகிடன கடற்படசு படி உலகினில் மடமுனிவர்கள் விட்ட விட்டன தாண்டதிர வான் உலகம் மாநில பாதாளச்சர் பெருமைச்சர் தவபல சேலண்டா தெவுடியா பையா. அடாங்க மாமா தெவுடியா. ஏய், எவ்வளவு நாளா வரம் கேட்டுங்கிற நீ என்னாடி பண்ணிருந்த?
உண்மைதாங்க, உண்மைதாங்க.
நீ என்ன நேரம் ஆகுது? ஏய், பிச்சு போடுவேன் பிச்சு.
ஓ, வேண்டாங்க.
ம், ஏன் இந்த வரலாம்?
ஏங்க?
உங்க அப்பனை கொல்லதான்.
அப்படியா?
ம்,
வருவாருங்க, வருவாரு.
என்னது? ஆ ஆ போ.
ம் ம்.
என்ன?
சரிங்க,
போ, கூப்பிடும்போது வா.
வரங்க.
ம்.
வரங்க.
ராகுலே,
எதுவா சொல்லுங்க.
பிரம்மதேவரே, போயிட்டியா? எப்போ எப்போ நான் பேர் நம்மளுக்கு அவுத்து போட்டான் நம்ம. ஹேய் போடா போடா.
சொல்லுங்க எஜமா.
சோமகனை கொல்ல மச்ச அவதாரம், கூர்மம், என் தம்பியை கொல்ல பன்றி, எது நீ தெரியலனா கூட இந்த படத்தை பார்த்தாலும் சொல்ற.
மச்ச அவதாரம், கூர்மம். பன்றி அவதாரம்.
ஏன்டா கம்னே நிற்கிற? இந்த பெரிய கோவிலில் தசாவதார மூர்த்தியா இருக்கிறானடா. தோ கலியுக கலியுக கலியுகத்துலேருந்து இருக்குதாடா. கிரேதாவிலேருந்து யுகம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிவேர்ல இருக்குதுடா. எல்லா சிலையும் இங்கே தானே இருக்குது. ஆ அப்போ பார்த்தா சொல்லு, எம்மை கொல்ல
ஆமாங்க. வெண்பன்றி அவதாரம். என்ன அவதாரம் எடுப்பாரோ தம்பிக்கும்?
தம்பியை கொல்ல
வெண்பன்றி அவதாரம்.
தீரம் என்பது வானாயோ. வாழ்வேலேற்றி தொட்டு வழி முகத்தில் வீச படைத்திட படைத்தவனாலே பலமதை பார்த்திடனாயே. மடத்தனமாய் வராகம் பன்றி ரூபம்.
அடத்தனமா வராகம் பன்றி ரூபம்.
கேவலம் மலத்தை தின்னும் பன்றி ரூபம். அவன் ஆம்பளையா இருந்தா வேற எதுனா உருவம் எடுத்திருக்கணும். பன்னி பன்றி ரூபம் எடுத்திருக்கிறான். அறிவு கட்ட பேடி பையன்.
ஆமாங்க.
மந்திரி சொன்னார், உங்களை கொல்ல
சொன்னாரு கொல்ல என்ன அவதாரம் எடுப்பாரோ?
அவன் சொன்னது இப்ப ஞாபகம் வருது.
இப்பதான் ஞாபகம் வருது.
தகும் தகும் தகுமிது யோசனை அகம் மகிழ்ந்தேனே. தந்திரம் மிகுந்துட தந்திரம் மிகுந்துட மந்திரிமார்களை சரி சரி புராரிய திருத்திர. என் தம்பி இரண்யாட்சனை கொன்றானே, எங்க இருக்கிறான்னு தேடனா.
ஆமாங்க. சரிண்ணா.
எங்கங்க?
எங்கங்க?
அண்டமு அண்டம பிண்டமோ கண்டுமே தேடினா. அத படுவான் எனக்கு ஒரு, அத படுவான் எனக்கு ஒரு புஸ்தகம் இல்லை, படுவான் என்று உரைத்து வாத்திர தகோ.
எல்லாத்துலையும் தான்.
ஆமாங்க.
பயந்து ஒளிந்து கொண்டான்.
ஓ, உனக்கு பயந்து உடைஞ்சிட்டா ஒரு ஆளு.
ஆமா.
ஆ.
கடல்ல இருக்கிறன்னா சமுத்திரத்துல காலை விட்டு கலகணும்.
ஆ. சமுத்திரம். ஓ, ஒரே கலக்கு தான்.
மொத்த ஜல ஜந்துகளை செத்து மேல மிதங்குது அவங்க.
ஓ, எல்லாம் செத்து போச்சு, ஆனா பகவான் கல்ல.
அவன் இருக்கிறான்னு சொல்ல சொல்லு. யாருன்னா காமிக்கு தேவையில்ல ஆள.
ஆ, ஆ.
இந்த இடத்துல இருக்கிறான்னு சொல்ல சொல்லு.
யாருன்னா ஒருத்தர் காமிச்சாலும் போதும்.
அவன் கதி பாரு.
இப்பயே புடிச்சிருவீங்க.
என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.
ஆமா.
அட லகுவுடன் பார்த்து வெகுவரே கேட்டியே. லகுவுடன் பார்த்து வெகுவரை கேட்டு.
லகுடன் பார்த்து.
மவிடம் என்பதை, மவிடம் என்பதை யார் யார் தீவில் இருந்தாலும் தேடி கொண்டு வருவார்கள்.
எஜமான்.
ஆ? பார்க்கிறேன்.
ஆ.
எங்கனா இருப்பானா?
எங்கெங்க எங்கெல்லாத்தையும் பாக்குறீங்க?
ஆ.
ஆ.
கர்ப்பிணி பெண்ணுங்க வயித்துல இருப்பானா?
ஓ, ஆ, ஆ.
இந்த நாமம் போட்டுங்கிறாங்கப்பா.
ஆமா.
அவங்கெல்லாம் வெட்டுவோம்.
ஓ, வெட்டலாங்க.
அம்பம் கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோன்னு ஒரு பக்கம் பயமாகுது.
ஆமாங்க, இல்லைங்க.
ஆ.
காலையில
வெங்கடேஷ் பெருமாள்னு பேசிட்டோம்.
ஆ, ஆ.
நம்ம மேலூர் கீழூர்.
ஆ, ஆ.
எரண விலாசம்னா ரேட் அதிகமாகும்னு தெரியும்.
ஆமா.
கடைசியில் 3 நாள் கழிச்சு எரண விலாசமே ஆடிடு குமார் அப்படின்ட்டாங்க.
ஆ, ஆ.
டே, டே, டே.
அதெல்லாம் இல்லை வாத்தியாரே. 45,000 கட்டி போட்டாங்க ஏற்கனவே.
45,000மா?
ஆமாம்.
அம்போக்கு மட்டும்.
அப்போ இல்லைன்னா எங்கள் வாத்தியார் அண்ணன் வல்லூர் அண்ணன் குத்துருவார் மீதி காசு.
ஆமா.
ஆ?
அதில் கேட்டு வாங்கிக்கலாம்.
டிஃபன் காசு ஒரு 5000 வந்து துண்டு போயிடலான்னுக்கிறாங்க. ஆ?
ஏங்க?
எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பெரிய கோயில் அப்படியே 10 நாள் திருவிழா பண்ணால் கூட 10 நாள் கூத்து உள்ளவே ஆடலாம்.
ஆமா, அப்புறம் ஒரு ஆளு உண்மைதாங்க.
இருக்கிற ஜனம் உள்ள அழகாக உட்காரலாம். அவ்வளோ பேர் இந்த கோவில் கட்ட எத்தனை லட்சங்கள் ஆயிருக்கும்? நீ தான் கொடுத்தேமே ஒரு 10 லட்சம் டொனேஷனு.
யார், நாங்க?
கோயிலுக்கு.
கிடையாதுங்க. கொடுக்கலாம்னு தான் ஒரு ஆசை.
ஆ.
இல்லை எங்கல.
என்ன பண்ணுறது?
ஆ, ஆ.
கொடுக்கணுன்ற எண்ணம் வச்சுங்கிறவங்கள பணம் இல்லை.
ஆமா.
பணம் இருக்குது, கொடுக்கணுன்ற எண்ணம் இல்லை.
எண்ணம் இல்லைங்க.
என்ன பண்ணுறது?
ஏங்க, நான் அந்த சாமியார் முடி எடுத்துன்னு வந்துக்கிறேன், அதுக்கு ஒரு 700 ரூபாய் வாங்கி கொடுங்களேன்.
அதெல்லாம் தருவாங்க.
அதை தாங்க சொல்றேன்.
சாமி நரசிங்க சாமி முடிக்கு தரணும்னு தர. இரு, இரு, இரு. இது பெருமை கிடையாது, கேவலம். சோறு போடுற தெய்வத்தை அடமானத்தை வச்சு சாராயத்தை குத்திக்கிறாங்க. இது எவ்வளோ கேவலம். இது நீ பெருமையா சொல்லிக்கிற.
சோறு போடுற தெய்வம் முடி, அந்த முடி வச்சு குச்சிக்கிறான். இது கேவலமான வேலை. என்னது சாராய கடையில் வச்சு இது பெருமைப்பட வேண்டியதில்லை. நான் ஒரு நாள் 7 குவார்டர் குச்சாலும் அப்படியே தில்ல இப்போ வாந்தி எடுக்க மாட்டேன், சைடிஷ் குடிக்க மாட்டேன், யாரை கூட சண்டைக்கு போக மாட்டேன். 7 குவார்டர்னாலும் குடிப்பேன் நம்ம. இது பெருமை இல்லை, கேவலம். அது சோறு போடுற தெய்வத்தை எடுத்தும்போது சாராய கடையில் வச்சு குச்சிக்கிறான். அதை நீ மூட்டு குத்துக்கிற பேர் புரியுமா? சாராயத்துக்கும் சோத்துக்கும் இதுக்கும் ஆடி இந்த காலம் அந்த காலம் எதுக்கு இதுக்கு தெரியும்ல. இப்போ அப்படி கிடையாது, இது வேற காலம். இதுதான் எங்களுக்கு தெய்வம். எது எப்படியோ சோத்துக்கு வழி இல்லாதான் அந்த கூத்துக்கு வந்தோம் ஆதி நாளில் 92ல். இன்றைக்கி 3 கூத்து கற்றுக்குன்னு அது ஒரு கம்பெனி வச்சுக்கின்னு அது 3 30 கூத்து கற்றுக்கிற மாதிரி வாத்தியார்னு போட்டுக்குது. யூடியூப் வந்தால் எது ஏற்றாலும் வாத்தியாரம். கொடுமைக்கு எங்கே வச்சுக்கிட்டு தெரியல. அதான் நிறைய கூட தழும்பாதுன்னுவாங்களே, அதுமாரி சோத்துக்கு ஒரு சொம்பு கூழு கஷ்டப்பட்டு கூத்துக்கு வந்தோம் நாங்கள். இன்னைக்கு பொருளா முதலீடு வச்சா இவ்வளோ துட்டு வருதா, இவ்வளோ பணம் வருதா அப்படின்னு வந்துச்சுங்க. இப்போ கம்பெனி கட்டிக்கின்னு ஒரு சிலதுங்க, என்னது ஒரு சிலதுங்க கல்வி கற்றுக்கோ, கல்வி கற்றுக்கின்னு அப்புறம் போ டிகிரி படி, பிஹெச்டி, இது கூத்துல பிஹெச்டி வாங்கி மேற்கொண்டு நான் படிக்கலான்னு யோசித்துங்கிறோம் நாங்களே. இன்னும் என்ன ஆகுதுன்னு கடந்துங்கிறோம், உள்ள ஆயம் எவ்வளோ இருக்குதுன்னு ஒன்றும் தெரியாததுல வாத்தியார்னு போட்டு ஜீரணிக்க முடியல. பெரிய வாத்தியார் தான் நீ சொல்கிறாள், எவ்வளோ ஞானம் வேலை செஞ்சு இப்போ சாரா கடையில் வச்சுக்கிறான் பாரு கம்யூனிட்டி பையன். இல்லை தப்புனா குடிக்கிறது கஞ்சி கிடையாது, இதை போய் வைக்கலாமா? இது இல்லைன்னா நான் எங்களை ஆட்டுக்காரன் மதிப்பீங்களா நீங்க? சொல்லு. இது இல்லைன்னா தெருக்குத்துக்கு மதிப்புக்குதா? அப்போ இதுதானே தெய்வம். இது நான் அவுத்து போட்டேன்னா நான் இறநீ நான் ஊற்றிப்பேன், காரி மூஞ்சில் துப்ப மாட்டேன். அதுதான், இதுதான் நம்மளுக்கு தெய்வம். இதை கசகாமி கூட போடாத, அப்படியே போட்டு நடுவான் ஓசனாத்தோட இவனுக்கு சொல்லு. எங்கெங்க இருப்ப?
எங்கெங்கே?
கர்ப்பிணி பெண்ணுங்க வயிற்றுல, நாமம் போட்டுக்கிறவங்க உள்ளத்துல, இந்த திருவிழா காலத்துல கோலம் போடுறாங்க பாரு பெண்கள்,
உள்ளத்திலே பெண்கள் ஓ அதிலே இருப்பார்.
அதுல கூட இருக்கிறானோ. உற்சவ காலத்தில் பச்சிலை பந்தலில் ஆலந்துள்ளிலும் பாலர் உள்ளத்திலும் ஊனிலும் உடலிலும் உயிரிலும் தூணிலும் துரும்பிலும் காணுவீர் குரு ராமசாமி தாசர் இருக்க. எங்கிறான் பார்த்த திருட்டு பையனுக்கு பல இடம்.
ஆமாங்க.
திருட்டு பசங்க பல பாக்கெட்டில் காசு வச்சிருப்பானுங்க. நல்லவனுக்கு ஒரே இடம் ஒரே பாக்கெட் தான் இருக்கும். ஏன்னா டபுள் ஏது இல்லை.
ஆமா, இருந்தா தானே வைக்கிறதுக்கு.
<laughs> இந்திர
ஓ
இந்திர முனிவர்கள் மந்திர யாழிகே இரு தயம கலங்கிட, இரு தயம கலங்கிட கது, இரு தயம கலங்கிட கலவை வாய்ப்பது கரை வருகிறது. இந்திர முனிவர்கள் மந்திர யாளிகள் இரு தயமும் கலங்கிடணும்.
யாழிகள் ஓ, எல்லாமே கலங்கணும்.
ஏ எல்லாரும் வெட்டு.
ஆமாங்க. ஆ, வெட்டுறேங்க.
கர்ப்பிணி பெண்ணை குத்து.
குத்துறேங்க.
கருவில் இருக்கிற குழந்தை அப்படியே சாவடி.
சாவடிக்கிறேங்க.
அதுல இருந்தாவது வரானா பார்க்கலாம்.
ஓ, பகவான் அங்கிருந்தாவது வரான்னு பார்க்கணும்.
நாமம் போட்டுக்கிறத வெட்டு.
வெட்டுறேன்.
கோவிந்தா சொன்ன அவங்கள வெட்டு.
அவங்கள வெட்டுறேன்.
நல்லவங்கெல்லாம் யாரோ அவங்கள வெட்டு.
ஆ, வெட்டுறேங்க.
என்ன?
ஆ.
ஆனால் ஒன்று.
என்னங்க சந்தேகம்?
தவம் செய்ய வரும்போது என் மனைவி நீலாவதி 5 மாத கர்ப்பிணியாக இருந்தாள்.
ஆ. ஓ, கர்ப்பிணியாக இருந்தாங்க அந்த அம்மா.
500,000 கோடி அமைச்சர் பெருமக்கள் மந்திரிகளை காவல் வைத்தேன்.
ஓ, காவையில் வச்சுக்கிறீங்க.
ஏன்?
ஆ.
தேவ பசங்களால இடர் வருமோ நான்.
ஓஹோ, ஆ, ஆ.
தேவ பசங்களால ஆ.
இடர் வருமோ? ஆ.
வந்துட்டேன்.
ஆ, ஆ.
மனைவி நீலாவதியை பார்க்கிறேன்.
ஆ. அப்படி ஆகட்டுங்க.
அப்புறம் அவனை போய் பார்க்கிறேன்.
ஆ, சரிங்க. ஆ, பாருங்க.